India vs Bangladesh அடுத்து T20 மற்றும் டெஸ்ட் தொடர் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த T20 தொடருக்கான அணி வந்து கூடிய விரைவில் அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிம்பாப்வே தொடரில் சுற்றி சுற்றி அடித்த அபிஷேக் சர்மா தற்பொழுது இந்த ஸ்குவாடில் வந்து இணைய போவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அவரை வந்து இந்த டைம் வந்து டார்கெட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா மொத்தம் நாலா பக்கமும் சுற்றி சுற்றி அடிக்கிறாருங்க. கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் யுவராஜ் சிங் போலேயே வேறு லெவலில் பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. சிக்ஸு ஒவ்வொன்றும் தரமாக அடிச்சிட்டு இருக்காருங்க. இந்தியன் டீமுக்கு அடுத்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தரமாக ரெடியாக இருக்காரு. அவரை மாதிரி ஒரு T20 batsman வேறு எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பயமே இல்லாமல் ஒவ்வொரு பாலையுமே வெறித்தனமாக வெளியே அனுப்பிட்டு இருக்காரு. ஸோ அப்படி தான் யுவராஜ் சிங்கும் சொல்லியிருக்காரு. எனக்கு அடுத்தா இப்படி ஒரு பேட்ஸ்மேனை நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜ் சிங் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அபிஷேக் சர்மாவுக்கு இனிமே வந்து இந்தியாவுடைய அணியில் நிரந்தரமாக இடம் கிடைக்க போகுது. சூரியகுமார் யாதவும் தற்பொழுது அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாங்க, இப்போ நடக்கக்கூடிய ப்ராக்டிஸ் மேட்சிலலாம் தரமாக ஆடிட்டு இருக்காரு. சும்மா சரவெடியாக வெடிக்கிறாரு. சுற்றி சுற்றி பவுலர்களை வந்து தெறிக்க விடுறாரு. அடிக்கிற திசையெல்லாம் வெறும் சிக்ஸ் மட்டும்தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவரை நம்ம டீமுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக அவரை வந்து உடனடியாக இந்த வங்கதேச தொடருக்கான T20 அணியில் உடனடியாக சேர்க்க வேண்டும் என தற்பொழுது பல மூத்த வீரர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி ருத்ராஜ் கைக்வாட்டும் ஒரு பக்கம் வேற லெவலில் இன்னிங்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏங்க அவங்களெல்லாம் ட்ராப் பண்ணிட்டு சும்மா தேவையில்லாதவங்களெல்லாம் வந்து இந்தியன் டீமில் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. பட் இருந்தாலுமே இவங்க வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அந்த ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ்க்கு கண்டிப்பாக கம்பீர் வந்து அவங்கள செலக்ட் பண்ணி ஆகணும். அப்படி செலக்ட் மட்டும் பண்ணலை, கண்டிப்பாக எல்லா ஃபேன்ஸும் வந்து கொந்தளிச்சிருவாங்க. ரெடியாக இருக்காங்க. நீங்கள் இப்போ பண்ணுற ஒவ்வொரு மிஸ்டேக்குக்கும் பதில் சொல்லியே ஆகணும் என சொல்கிறாங்க. இப்போது இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அபிஷேக் சர்மா ப்ராக்டிஸ் மேட்சிலே இப்படி வெளுக்கிறாரே, அப்போ வந்து மேட்ச் இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் பங்களாதேஷ் மேட்ச்சில் அவங்களுடைய பவுலர்களெல்லாம் எப்படி வந்து செதற விடுவார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி தான் ஜிம்பாப்வே T20லையும் செதற விட்டார், 100 அடித்தார். பார்க்குற திசையெல்லாம் சிக்ஸு பறந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தாலுமே பேக் பின்னாடி போக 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 ஒவ்வொரு பாலும் வெளியே மட்டும்தான் போச்சு. அப்படி ஆடிட்டு இருந்தார். அப்படி தாங்க இப்போயும் ப்ராக்டிஸ் மேட்சில் ஆடிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த வங்கதேச தொடரில் T20யில் அவரை செலக்ட் பண்ணியே ஆகணும். அவருக்கு ஓப்பனிங் சான்ஸ் கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அவர் டீம் செட் ஆகும். அவர் ஜெய்ஸ்வாலும் இவரும் வந்து ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறங்குனாங்கன்னா, ருத்ராஜ் கைக்வாட் ஒன் டவுன் இறங்குனாங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. T20 team பக்காவாக இருக்குது. கில்லு வந்து T20க்கு செட்டே ஆக மாட்டாருங்க. ஸோ அவருக்கு சான்ஸ் கொடுக்குறத விட அபிஷேக் சர்மாக்கு சான்ஸை கொடுத்து ருத்ராஜ் கைக்வாட்டை ஒன் டவுன் ஆட வச்சு அடுத்துக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் ஆடினா கரெக்டாக இருக்கும். பர்ஃபெக்ட் மேட்ச். இப்படி தாங்க டீம்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க, எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா 2027இல் வந்து ஏசியன் கேம் வரப்போகுது. இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஒலிம்பிக்கில் வந்து இந்தியா ஆட போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் சேர்த்துருக்காங்க. அதுக்கு T20 தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு எப்படி T20 எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி ஆசிய கப்பும் T20 முறையில் தான் நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் இந்தியன் டீம் இப்போ வந்து தயாராக வந்து T20 ready பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது. ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த டைம் வந்து இந்த ஸ்குவாடில் வந்து செலக்ட் ஆக போகிறாரா இல்லையா, அபிஷேக் சர்மாவும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.